மேடம் மேடம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நில்லுங்க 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 நில்லுங்க. எங்க உங்களுக்கு உங்களுக்கு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தது
சொல்லுங்க. நாங்கள் எவ்வளோ நேரமாக நிற்கிறோம், நீங்கள் தான் வரவே இல்லை.
அதுதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கொஞ்சம் கோச்சிக்காதீங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க ப்ளீஸ். ஆக்சுவலாக என்னன்னா, நான் ஒரு ஒரு சின்ன ஒரு ரெண்டு கொஸ்டினுக்காக தான் உங்களை நான் வெயிட் பண்ண சொல்லியிருந்தேன். சாரி, லேட் ஆனது ரொம்ப சாரி. இப்போ என்ன இப்போ என்ன ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு விஷயம், ஒரு விஷயம் இல்லை ரெண்டு கேள்வி மட்டும் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சரி ஓகே சொல்லுங்க.
முதல் கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து திருநங்கையாக மாறுறீங்கள, அதுக்கான ஃபீலிங்ஸ் உங்களுக்கு வரணும்ல, அது அது வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி ஆகணுமா?
ஆமாம்,
எதுக்கு ஆகணும்?
பண்ணி ஆப்ரேஷன் பண்ணால் தான் வந்துட்டு நாங்கள் ஒரு பெண்ணாக,
எங்களுக்குன்னு ஒரு ஜமாத் இருக்கு.
ஓகே.
எங்க transgender குரூப்ல நாங்க சேர்ந்தோன்னா நாங்க வந்து சர்ஜரி பண்ணி தான் ஆகணும்.
ஓ, நீங்கள் சர்ஜரி பண்ணாதான் அதில் சேர முடியும்.
நாங்க சேர்ந்தோடனே எங்களுக்கு சர்ஜரி தான் ஃபர்ஸ்ட் பண்ணுவாங்க.
ஆ. ஓ, சேர்ந்துட்டா முதல்ல அதை பண்ணிடுவாங்க.
நாங்க ஒரு முழு பெண்ணா நாங்க மாறணும்ல.
அப்போ தான் ஒரு பெண்ணாக நாங்கள் வந்து முழுமையாக இருக்க முடியும்.
ஓ, ஓகே ஓகே. இப்போ நீங்கள் வந்து அது பண்ணாமல் போய் அதில் இருக்க முடியாது.
பண்ணாமல் போய் இருக்கலாம்.
ஆ,
ஆனால் பட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லேடிஸ்க்கு இது வராது இல்லையா, அமைப்பு வராது.
ஆமாம். ஆனால் இருக்காங்களா யாராவது பண்ணாமல் இருக்காங்களா அந்த மாதிரி?
பண்ணாமல் இருக்காங்கன்னா அமௌண்ட் இருக்காது அவங்கள்ட்ட.
ஓகே ஓகே.
இப்போ திருநங்கையில் வந்திருப்பாங்க.
ஆ.
அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் நாங்களாம் எவ்வளோ நாள் இருந்துட்டு தான் ஆப்ரேஷன்
ஆனால் அது இப்போ நீங்கள் பண்ணியே ஆகணுங்கிறது கட்டாயமா?
ம்.
பண்ணியே ஆகணும், பண்ணியே ஆகணும். நாங்கள்
கண்டிப்பாக பண்ணி ஆகணுமா?
நீ ஒரு பொண்ணா மாறணும், நீ ஒரு பொண்ணா நீ இருக்கணும்னு நினைச்சா பண்ணிதான் ஆகணும்.
கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். நாங்கள் திருநங்கையாக மாறுறதுக்கே ஒரு பொண்ணாக மாறுறதுக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணி தாங்க ஆகணும்.
ஓ, Okay okay okay.
பண்ணிதான் ஆகணும்.
இப்போ ஓகே, ரெண்டாவது கொஸ்டின் வந்து நீங்கள் வீட்டோட தான் இருக்கீங்களா?
ஆ, வீட்டோட தான்
நாங்க பேரண்ட்ஸோட தான் இருக்கோம்.
வீட்டோட தான் இருக்கீங்க. ஓகே, நான் இந்த கேள்வி கேட்கலாம்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா
கேளுங்க கேளுங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நாங்க பேரண்ட்ஸோட தான் இருக்கோம்.
ஆ சரி ஓகே. இப்போ என்னன்னா, நீங்கள் இப்போ பஸ் பொண்ணுகிட்ட பசங்க தப்பாக நடந்துக்கிறாங்களே, அதே போல் உங்ககிட்ட பசங்க யாராவது தப்பாக நடந்துக்கிறாங்களா?
ஆமாம், அதெல்லாம் நிறைய பேர்
நிறைய பேர் நடந்துக்கிறாங்களா? அதை போய் உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா அப்பாட்ட சொல்ல முடியுமா?
ஆஹா சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
இது வரைக்கும் சொன்னதும் கிடையாது, சொல்லவும் முடியாது. அது அது ஏன் சொல்ல முடியாது?
நடந்திருக்கு, சொல்ல முடியாது.
அதுக்கு ஏதாவது
ஏன்னாக்கா
சொன்னா நீ
ஆ
நாங்கள் வீட்டில் போய் சொன்னால் நீ
ஒரு பையன் தானே, நீ
ஆ
பையனாக இருந்திருந்தா கே
பையனா இருந்தா உன்னை எதுக்கு இப்படி பண்ண போறாங்க, நீ இப்போ இப்படி மா
ஓ, பையனாக இருந்தால் உங்களை ஏன் பண்ண போகிறாங்க, நீ ஏன் பொம்பளையா மாறின அப்படின்னு கேள்வி கேட்பாங்களா?
அப்படின்னு திருநங்கையா ஏன் மாறின அப்படின்னு சொல்லி கே.
அவங்க வீட்லேயும் கேட்பாங்க, மற்றவங்களும் கேட்பாங்க.
ஆமாம்,
சரி சரி, ஓகே ஓகே. அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி, எல்லாரும் வந்து உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய ஒரு கேள்வி இது.
சொல்லுங்க. என்ன கேள்வி?
என்னன்னா, நீங்கள் கட்டுற புடவையா இருக்கட்டும், உங்களோட மேக்கப்பா இருக்கட்டும், பொண்ணுங்களே பார்த்து பொறாமப்படுறாங்க. அந்த பொறாமப்படக்கூடிய அளவுக்கு அந்த புடவை கட்டுறதுக்கும் மேக்கப் பண்றதுக்கும் எங்க கத்துக்கிட்டீங்க? எத்தனை வயசுல கத்துக்கிட்டீங்க?
நாங்கள் நான்
நான் வந்து டுவெல்த் முடிச்சுட்டு பார்லர்ல ஒரு டூ இயர்ஸ் ஒர்க் பண்ணேன்.
ஆ,
ஸோ எனக்கு வந்து அதில் கொஞ்சம் ஆர்வம் அதிகம்.
ஓகே.
நான் வந்து அந்த மாதிரி ப கற்றுக்கிட்டேன்.
ம், கொஞ்சம் சத்தமா. ஆ
அந்த இதில் கொஞ்சம் ஆர்வம் அதிகம். நான் வந்து அந்த இதில் கற்றுக்கிட்டேன்.
ம்
அப்புறம் இவளும் வந்து சின்ன வயசுலேருந்து இதெல்லாம் ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
நானும் ஃபிஃப்த்து படிக்கும் போது நான் வந்து டிரான்ஸ்ஜெண்டர்ஸில் வந்துட்டேன்.
வந்துட்டீங்க. அதை முத முத எப்போ மேக்கப் பண்ணணும்னு ம்.
ஆ, அதான் அப்போது வந்துட்டு நான் திருநங்கையாக எனக்கு வந்து அந்த சரியெல்லாம் வரும்போது எங்கள் அம்மா புடவை கட்டுவாங்க. அப்போது எங்கள் அம்மா கட்டுறதெல்லாம் உட்காந்து கீழே உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன்.
ஆ, பார்த்து கற்றுக்கிட்டீங்க.
ஆ, அந்த புடவை நானாக தான் கட்டிக்கிட்டேன், யாருமே எனக்கெல்லாம் நானே.
கற்றுக்கிட்டு முத முத நீங்களாவே கற்றுக்கிட்டீங்களா? யாராவது சொல் யாரும் சொல்லி கொடுக்கல, நீங்களாவே கட்டிக்கிட்டீங்க. கட்டிட்டு ஆ,
நாங்களே தான் புடவை கட்டுறது. இந்த மாதிரி நாங்கள் கண்ணாடி முன்னாடி போய் பார்ப்பேன், பொண்ணாட்டு இருக்கிறேன்னா பேசுறது நடக்க
அப்படியா? காஞ்சனா படம் மாதிரி.
ஆ,
ஆ
ஆ, ஓகே ஓகே.
காஞ்சனா படம் மாதிரி.
அந்த மாதிரி.
பார்த்துட்டு யார்ட்டையாவது போய் காட்டுறீங்களா, இந்த மாதிரி என் புடவை நல்லா இருக்கா அப்படின்னு
ஆ
ஆ, எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்டலாம் காமிச்சிருக்கோம்.
பஸ்ஸில் லேடி கேர்ள் ஃப்ரெண்டா என் எப்படி நான் கட்டியிருக்கேன் பாரு அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
லே ஆ கேர்ள் ஃப்ரெண்டு.
அவங்க அதுக்கு
ஆ,
ஃபர்ஸ்ட் நாங்க வந்து பொண்ணுங்க கிட்ட தான் பேசுவோம்.
என்ன சொல்லுவாங்க?
அழகா இருக்க நீ, பொம்பை நீ ஃபுல்லாக மாறிட்டுனா இன்னும் அழகா இருப்ப அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க பொண்ணுங்கள்ட்ட.
ஓ, ஓகே, பொண்ணுங்கள்ட்ட. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அந்த அந்த ஜமாத்துன்னு சொல்கிற இடத்துக்கு நீங்கள்
ம்.
ஆமாம்.
வந்து போய் அதுக்கப்புறம் மாறிட்டீங்க.
எங்க குரூப்குள்ள நாங்க வருவோம்.
முத முதல்ல போய் யாரை போய் பார்த்தீங்க, எப்படி பார்த்தீங்க?
நான் வந்துட்டு சின்ன வயசுல எனக்கு வந்து அஞ்சாவது படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து ரீத்துன்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ஆ
எங்கள் வீட்டுக்கு பக்கத்தாலே திருநங்கைங்க.
இல்லை, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பேசுறது பயமா இருக்கும்ல, ரீத்துன்றவங்க நீங்க பாத்துறீங்க, எப்படி
ஆ
கண்டிப்பா.
தயக்கத்தோட போனீங்களா?
இல்லை, பயமாக இருக்குது. எனக்கு வந்து பயமாக இருந்துச்சு.
ஆ
நானும் பயந்துருக்கேன்.
அவங்க வந்துட்டு உனக்கு என்ன எங்களை மாதிரி இருக்கணும்னு தோணுதா, இல்லை பையன் மாதிரி இருக்கணும்னு தோணுதா அப்படின்னு கேட்டாங்க. நான் வந்துட்டு உங்களை மாதிரி தான் நான் மாறணும், ஒரு பொண்ணாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
ஓகே
அப்புறமேட்டுக்கு நீ வா, எங்கள் பேரில் வந்து நீ ரீத்துன்னு ஒரு பொண்ணாக நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு போய் தலையெல்லாம் துண்டு போட்டு இந்த மாதிரி பேர் வச்சாங்க.
ஓகே ஓகே. ம்.
எனக்கு யாசிகான்னு சொல்லிட்டு பேர் வச்சு.
ஓ, அவங்க தான் பேர் வச்சாங்க. நீங்க செலெக்ஷன் பண்ணி எனக்கு இந்த மாதிரி பேர் வைங்க அப்படிலாம் நீங்க சொல்ல, அவங்களே வச்சுட்டாங்க.
ஆமாம், அவங்க தான் பேர். அப்படியே அப்படியே வைக்கலாம். ஆனால் எனக்கு வந்து செலெக்ஷன் அவங்களே பண்ணி வச்சாங்க.
ஓ, அவங்களே பண்ணாங்க,
எனக்கு வந்து நான் ஷாலினின்னு நானே பேர் வச்சுக்கிட்டேன். நான் வச்சு தான் போய் குரூப்ல நான் ஜாயின்.
நீங்களே வச்சுக்கிட்டீங்க. ஓ, என்ன பேர் வச்சீங்க? எனக்கு ஸ்டாலினே நல்லா இருக்கு அப்படின்னு வச்சுட்டீங்க.
ஆ அதே வச்சுக்கிட்டேன்.
தலை தலை ஃபேனா நீங்க?
அப்படி சொல்லலாம்.
ஆ ஓகே, அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அதுவும் ஒரு காரணம். சரி ஓகே. இப்போ நீங்கள் வந்து லிப்ஸ்டிக் பல பல பலன்னு போடுறீங்க, கடையில் தான் வாங்கி போடுவீங்களா இல்லை நீங்கள் ஏதாவது தயாரிப்பீங்களா?
இல்லை இல்லை, கடையில் தான் வாங்கி போடுவோம்.
கடையில் தான் வாங்குவீங்களா? பல பல பலன்னு போட்டுருக்கீங்களே, அதனால கேட்டேன்.
கடையில தான் நாங்க எல்லாமே வாங்குவோம்.
இல்லை இல்லை, கடையில் தான் வாங்கி.
ஓகே ஓகே. சரி, ரொம்ப நன்றி. நீங்கள் வந்து இவ்வளோ நேரம் வந்து எனக்கு வந்து இந்த பதிலெல்லாம் சொன்னதுக்கு. இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே, யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக.
நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு தெரியல, உங்கள் வேலையெல்லாம் நான் கெடுத்துட்டேன், சாரி, மன்னிச்சுக்கோங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் வச்சுக்கலான்னு இருக்கோம்.
ஓகேங்க, சாரி மன்னி. ஆ சொல்லுங்கள்.
நாங்கள் என்ன சொல்ல போகிறோன்னா, இப்போ வந்து இன்னமும் பார்த்தீங்களா இந்த திருநங்கை சமுதாயத்தில் வந்து பேரண்ட்ஸ் வந்து எங்களை ஒதுக்க தான் பார்க்குறாங்க, மற்றவங்களும் எங்களை ஒதுக்க தான் பார்க்குறாங்க.
ம்
தயவுசெய்து எங்களை அப்படி யாரும் ஒதுக்காதீங்க.
ம்
எங்களையும் ஒரு மனுஷராக மதித்து பேசுங்க.
ம்
பேரண்ட்ஸுங்களும் வந்து சப்போர்ட் பண்ணி அவங்க கூட வச்சுக்கோங்க. நம்ம பையன் இப்படி மாறிட்டான்னு சொல்லி ஒதுக்காதீங்க. இல்லைன்னா நாங்கள் இந்நேரத்துக்கு இந்த இடத்துல இப்படிலாம் நாங்கள் நிற்க மாட்டோம்.
இப்படிலாம் நிற்க மாட்டோம்.
ஸோ
உங்கள் யூடியூப் சேனல் மூலிமா எங்கள் திருநங்கைகளுக்கு ஒரு உதவி.
ஓகே ஓகே. சரி, அழுகாதீங்க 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 அழுகாதீங்க. சரி பரவாயில்லைங்க. நீங்கள் சொன்னதை வந்து மக்கள் எல்லாரும் ஏற்றுக்கணும்.
ம் ஓகே.
பயப்படாதீங்க. முதல்ல சொல்லுங்க, உங்களை பார்த்து சில பேர் பயப்படுறாங்க, பயப்படாதீங்க.
ஆ யாரும் பயப்படாதீங்க.
அவங்களும் வந்து ஆ
நாங்களும் மனுஷர் தான், நீங்களும் மனிதர் தான். இங்கே பாருடி, சொல்லுடி.
ஆ சரி, அழுகாதீங்க அழுகாதீங்க, நீங்கள் அழுகாதீங்க.
அதனால வந்து தயவுசெய்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க.
ம்.
எங்களை வந்து ஒரு இதாக நினைக்காதீங்க.
மொத பேசி எங்ககிட்ட பழகுங்க, அப்போ எங்களை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும்.
பாருங்க, அதான் ரொம்ப க்யூட்டான, ரொம்ப வந்து என்ன பொண்ணுங்களை விட நல்லா அழகா பேசக்கூடியவங்க, நல்லா வந்து க்யூட்டா ஒரு பார்க்கறதுக்கே வந்து இன்னும் கொஞ்ச நேரம் பேசலாமோ அப்படின்ற அளவுக்கு வந்து ஒரு ஃபீல் வரக்கூடியவங்க. யாரும் பயப்படாதீங்க. ஏன்னா எல்லாருமே வந்து சிஸ்டரா நீங்க பழகுனா அவங்களும் சிஸ்டரா பழகுவாங்க.
ஆ
நீங்க வந்து தப்பா பழகுனா தான் நீங்களும் தப்பா பழக போறீங்க.
தப்பாக பேசு.
ஓகே, அதை மட்டும் நீங்க வந்து சொல்லிங்க. நீங்க அழுகாதீங்க, தைரியமா இருங்க. வாழ்க்கையில தைரியம் ரொம்ப முக்கியம். ஓகே பாய், வரட்டுமாங்க?
ஓகே, பாய்.
Okay bye.
ஆயப்பட்ட பேசி போறாங்க, அடிச்சு போ.
கார்த்தி,
ஏய் போறேன், திரும்பி அக்கா போறேன்.
கார்த்தி,
வச்சிரம் பொம்ப தாயில்லாத பிள்ளையான செல்லம் கொடுத்து வளர்த்தா மரியாதை பொண்ணு.
கார்த்தி.